சீமானை சந்தித்த அன்புமணி இந்த கூட்டணி வெற்றி பெறுமா எனும் தலைப்பில்தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். சீமான் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் மற்றும் அவரது மனைவியான சௌமியா இருவரும் நேற்றைய தினம் ஒரு திருமண நிகழ்வில் சந்தித்திருக்காங்க. அந்த காணொளி தற்போது இணையத்தில் வைரலாக பரவிட்டு இருக்குங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் சில மணி துளிகள் பேசிகிட்டு இருந்திருக்காங்க. அனைவரும் மணமக்களை பார்ப்பதை விட இவர்கள் என்ன பேசுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி கவனிக்கிற மாதிரியான ஒரு நிகழ்வு அங்கே சிறிது நேரத்துக்கு இருந்திருக்கு. ஜேபிஆர் கல்வி குழும தலைவராக இருக்கக்கூடிய ஜேபிஆர் அவர்களுடைய பேத்தியின் திருமண விழாவில் அண்ணன் சீமான் அவர்கள் அழைப்பின் பேரில் போயிருக்காங்க. அவர் சரியாக சென்று வரக்கூடிய அந்த நேரத்திலே கரெக்டாக அன்புமணி ராமதாஸ் அவர்களும் வரக்கூட ரெண்டு பேரும் பார்த்து பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல சினி திரை நட்சத்திரங்கள் வரும்போது அவர்களும் அங்கே பார்த்து பேசியிருந்தாங்க. இந்த நிகழ்வுகள்லாம் நடந்திருந்தது. இதில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை பற்றிய பெரிய பிரச்சனைகள் அப்படிங்கிறதோ இல்லை அவதூறு பரப்புது அப்படிங்கிறதோ இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி தான் இருக்குது. பெருமளவுக்கு நாம் தமிழர் கட்சிக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை வந்ததுன்னா இந்த ஒரே ஒரு முறை இந்த தருமபுரி இடத்துலையும் அப்புறம் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் போது மட்டும்தான் ஒரு பிரச்சனை வந்திருக்கே தவிர மற்ற எந்த இடத்துலையும் இவர்களுக்கான ஒரு எதிர்த்தாக்குதல் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. இவரும் இணக்கமாக மட்டுமே தான் எல்லா இடத்துலையும் இருக்காங்க. அதனால் கூட்டணிக்கான பேச்சுவார்த்தையில் முதல் முறையாக அண்ணன் சீமான் அவர்கள் எங்களுடைய கருத்தியலை ஏற்றுக்கொள்பவர் எங்களுடன் வரலாம்னு சொல்லிட்டு அழைப்பு விடுத்திருக்காரு. ஒருவேளை இவங்க எல்லாரும் கூட்டணியாக இணைந்தால் நல்லா இருக்குமா? எப்படி பார்த்தாலும் திருமா அவர்கள் வருவதற்கான வாய்ப்பே இல்லைன்னு தெரியும். ஆனால் அன்புமணி அவர்கள் மக்கள் நலனுக்காக நிற்கக்கூடிய பல விஷயங்களை பேசுகிறவர், மக்கள் நலனுக்காகவே போராடக்கூடிய சீமான் அவர்களோடு இணைந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பல இளைஞர்கள் எதிர்பார்க்குறாங்க. குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி இளைஞர்கள் கூட மிகப்பெரிய அளவுக்கு சீமானுக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறார்கள். அதனால் இருவரும் இணைந்தார்கள் அப்படின்னா சுற்றுப்பட்டு பல இடங்களிலும் தமிழர்களுக்கான வாக்கு அப்படிங்கிறது மேலோங்கி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம முன்னெடுக்கிற அரசியலை இன்னும் வீரியமாக கிராமங்கள் தோறும் சென்றடைய இது ஒரு நல்ல விடயமாக இருக்கும்னு சொல்லி பார்க்குறாங்க. இந்த நிகழ்வை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.